Hi Mani, hi viewers, welcome to twenty four gamers Tamil.
ம்.
இன்னைக்கு நம்ம எந்த வீடியோ பத்தி பார்க்க போறோம்னா, விடுதலை பார்ட் டூ மூவியோட ரிவ்யூ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆக்சுவலா மணி, நீ எப்படியும் நேத்தே படம் பார்த்துட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். படத்தோட இது ஒரு முன்னோட்டமா நீ என்ன சொல்ல விரும்புற, அது சொல்லு முதல்ல.
ம். படத்தோட எக்ஸ்பெக்டேஷன தாண்டி மச்சான் எனக்கு ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். இந்த படத்துல நடிச்சு சூரிய வந்து சூரிய வந்து பயங்கரமா ஏமாத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா படத்துல மத்த ஆர்டிஸ்ட் எல்லாம் கூட வசனம் இருக்கு.
ம்.
ஆனா என் தலைவன் சூரியக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வசனம் மூணு வசனம் மச்சான்.
ம்.
அப்படியே சைலண்டா ஒரு கேரக்டர் காட்டி கிளைமேக்ஸ்ல ஒரு அஞ்சு நிமிஷம் பர்ஃபார்மன்ஸ் இடம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா சூரிய இப்ப ரீசெண்ட் டைம்ல ஒரு கருடனோ இல்ல அதுக்கப்புறம் வந்து கொட்டுக்காளியோ ஃபுல் ஹெவியான பர்ஃபார்மன்ஸ் இருக்கிற சமயத்துல விடுதலை பாட்டுல ஒரு ஒரு சின்ன வசனம், அவரை சுத்தி ஒரு படமே இல்லடா.
ம். ம். ம்.
ஒன்லி விஜய் சேதுபதி அவரை சுத்தி தான் படம். சூரி வந்து அங்க ஒரு நாலாவது அஞ்சாவது கூட வாய்ப்பே இல்லை அவருக்கு.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஏமாற்றம் எனக்கு தெரிஞ்சு சூரி சூரியோட ஆக்டிங் தெரியல அது.
ஆக்சுவலா இந்த படத்துல சூரி வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் உள்ள படத்துல இருக்காரு போல இருக்கு. மொத்தமா விஜய் சேதுபதி பத்தி மட்டும்தான் படமே நகருது.
இல்லப்பா, படம் முழுக்க ஸ்டோரி பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்து படத்தை ஸ்டோரி வந்து எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி தான் இருக்கு. அது அங்க மட்டும்தான் ஒரு ஸ்டோரி.
ம்.
அவரோட விஷயம்ல தான் அந்த படத்தோட ஸ்டோரி ரன் ஆகுது. ஆனா அவரோட ஆக்டிங்கு எந்த ஒரு இடமும் தரவே இல்லை.
ம்.
சும்மா கிளைமேக்ஸ்ல ஒரு போர்ஷன்ல ஒரு
அதான் ஸ்கிரீன் பிரசன்ஸ் இல்லையே.
ஆ?
அதான் ஸ்கிரீன் பிரசன்ஸ் இல்லல்ல. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் சேதுபதி தான் ஆக்குபை பண்ணியிருக்காரு.
சரி விடு, நம்ம அதை தாண்டி டைரக்டா படத்துக்குள்ள போயிடலாம் மச்சான். இந்த படத்துல கென் ஆக்டிங் இருக்குல்ல, கருணாஸோட பையன்.
ம். ம், ம். ஆமா, ஆமா.
ஆமா, அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு நிமிஷம் சீன், மேக்ஸிமம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் சீன்ல இருப்பாரு.
சொல்லு.
அவரோட ஆக்டிங் வந்து பின்னாம தான்.
ம்.
இப்போ எப்படி விஜய் சேதுபதி வந்து சாதாரண ஒரு வாத்தியாரா இருந்து ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் சமூக போராளியா மாற ஒரு டர்ன் இருக்குல்ல, அதுக்கு ஒரு கரெக்டான ஒரு ரீசன் தரணும், ஜஸ்டிஃபிகேஷன் தரணும்.
ஓகே. ம். ம்.
அது வந்து கென்னோட ஆக்டிங் வந்து
ஆ நான் ஒண்ணு ஒண்ணு மட்டும் சொல்றேன். ஆக்சுவலா அந்த ஜஸ்டிஃபிகேஷன் தரணும்னு சொல்லிட்டு படம் ஃபுல்லா வெறும் ஜஸ்டிபிகேஷனே கொடுத்த மாதிரி இருந்துச்சு.
ஆ, ஆ.
வெறும் போராட்டம் போராட்டம் போராட்டம், எதுக்கு எடுத்தாலும் போராட்டம்னா என்ன சொல்றது, சொல்லு பார்க்கலாம்.
இல்ல நம்ம நம்ம இல்ல நம்ம அதுக்குள்ள போகணும்.
ஆக்சுவலா நீ ஒரு சின்ன ஒரு கம்பேரிசன் எடுத்துக்கோ. விடுதலை பார்ட் ஒன்ல இவர் வந்து ஒரு போராளி அப்படின்னு காட்டியிருப்பாங்க. ஆனா அந்த போராடுனது என்ன போராடினாங்கன்னு காட்டியிருக்க மாட்டாங்க. ஆனா இருந்தாலுமே நமக்கு என்ன ஒரு ஓ இவன் வந்து ஏதோ பண்ணியிருப்பாடா பெருசா அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. நாம அந்த மைண்ட் தாட்ல தான் இருந்தோம். ஆனா இப்போ வந்து அது என்னத்துக்கு போராடினாங்கன்னு சொல்லிட்டு சொல்லும் போது அது திணிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
எனக்கு திணிக்கிற மாதிரியா அப்படின்னு சொல்ல தெரியல மச்சான், ஏதோ ஒரு புக்கு படிக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம ஒரு லிமிட்டை தாண்டி படிச்சுட்டே போற மாதிரி மண்டல ஏத்திட்டே போற மாதிரி இருந்துச்சு எனக்கு. சரி, நான் அதை நான் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல வரல.
ம்.
நான் வந்து அந்த கருணாஸோட ஆக்டிங் பத்தி தான் பேசுறோம். விஜய் சேதுபதி கேரக்டர் தனியா ஒதுக்கி வச்சுப்போம். இப்ப கருணாஸ் வந்து அந்த பையன் பண்ண அந்த கென்னோட ஆக்டிங் வந்து பின்னாமலா அந்த இதுக்காக வந்து ஒரு விஜய் சேதுபதி வந்து வாத்தியாரா மாறுறாரு, ஒரு நார்மல் ஸ்கூல் வாத்தியாரா இருந்து எப்படி ஒரு சமூக போராளியா மாறுறான்ற ஒரு ஆக்டிங் வந்து பயங்கரமா இருந்துச்சு அவரோட ஆக்டிங்.
ம். ம்.
அடுத்து ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் மட்டும் பேசிட்டு வந்துடலாம்.
ம்.
இந்த படத்துல அடுத்து பாசிட்டிவ் எனக்கு தெரிஞ்சதுன்னா இளையராஜா மியூசிக் மச்சான்.
ம்.
இப்ப வழக்கமா நம்ம வந்து ஒரு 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 நார்மலா ஒரு ஒரு ஹீரோ வந்து சும்மா நடக்க விட்டு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு அந்த சீன் வந்து எலிவேஷன் பண்ற இந்த காலத்துல இப்போ எல்லா ரீசெண்ட் டைம்ல அப்படிதான் நடக்குது.
அது சூப்பரா இருந்துச்சு.
ஆனா இளையராஜா சட்டிலான மியூசிக் மச்சான்.
ம்.
படத்துல எந்த இடத்துலயும் இந்த ஸ்டோரி தாண்டி இந்த மியூசிக் போயிருச்சுன்னு சொல்ல முடியாது.
ம்.
அந்த அளவு ஒரு பினாமினல் மியூசிக் படம் முழுக்க இருந்துச்சு.
ம்.
அடுத்து ஒரு ரெண்டு மூணு ஒரு சின்ன சின்ன கேரக்டரா வந்து கிஷோர் கேரக்டர் வந்து ஆக்சுவலா அவர் ஐடியெல்லாம் வச்சுதான் விஜய் சேதுபதி வந்து இந்த உள்ள அந்த போராட்டத்துக்குள்ள வருவாரு.
ம்.
ஒரு சமூக போராளின்றது வந்து அவரோட அவர் நம்ம ஹிஸ்டரியில காலகாலமா பார்த்துதான் ஒரு காந்தி இருந்தா அவர் ஒரு வந்து ஒரு ஐடியல் வந்து யாருன்னா கோபாலகிருஷ்ணன் பிள்ளை.
ஆமா. அது சரி. ம்.
இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஹிஸ்டரி எடுத்து அந்த ஒரு பேக்ரவுண்ட் பண்ணி படம் முழுக்க, அதான் நான் தான் சொன்னேன், ஒரு படிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு படம் முழுக்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஆக்டிங் அவங்க கிஷோர் பயங்கரமா கொடுத்திருந்தாரு.
ம்.
அடுத்து இதுல ஒரு போலீஸ் ஒரு கேரக்டர் ரவீந்திரன் சொல்லி ஒரு போலீஸ் ஒரு கேரக்டர்.
ம்.
இப்போ ஆக்சுவலா வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல எந்த அளவுக்கு வந்து ஒரு அந்த அந்த போஸ்டிங்கு நமக்கு மேல இருக்கிறவன் வந்து நம்ம கீழே இருக்கிறவன் எந்த அளவுக்கு ஒரு தாக்கலான்ற மாதிரி அந்த ஒரு கேரக்டர் வந்து பயங்கரமா உள்வாங்கி நடிச்சிருந்தாரு. அது படத்துல வந்து விஜய் சேதுபதி ஆக்டிங் மச்சான்.
ம்.
இந்த படம் முழுக்க நீ என்னதான் இந்த போராட்டம் போராட்டம் வந்து நீ இப்ப இதே எடுத்துக்கோயேன், ஒரு அப்போ வந்து விஜய் சேதுபதி ஒரு நார்மல் ஸ்டேஜ்ல இருந்து ஒரு சமூக பொருளா மாறும்போது என்ன அரசியல் பேசுனாங்கன்னா, ஒரு பண்ணையார் வந்து கீழே இருக்கிற டெய்லி கூலாளி கூலியாளி இருக்காங்கல்ல, அவங்களோட கஷ்டத்தை
ம். ம். இது வந்து ஸ்பாய்லர் அலர்ட். இது வந்து ஸ்பாய்லர் அலர்ட். படம் பார்க்காதவங்களுக்கு இது ஒரு ஸ்பாய்லர் அலர்ட் தான்.
ஸ்பாயிலர் இல்ல, படம் ரிவ்யூன்னு அப்படிதான் கொடுத்தாங்க. சரி அதோட நீ நான் என்ன சொல்றேன் பாரு, எப்படி எல்லாம் ஸ்டோரி எலிவேஷன் ஆகுது. நான் இப்போ ஒரு ஆரம்ப காலகட்டத்துல நம்மளோட அரசியல் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பண்ணையாரு இந்த அடிமை அடிமை விவசாயிகள் அந்த ரிலேட்டடா போச்சா.
ம்.
அதுக்கடுத்து வந்து எலிவேஷன் தான் இந்த ஃபேக்டரி சங்கம், இந்த சங்கத்தை பத்தி ஒரு கம்பெனி போனா அவங்க வந்து சங்கம் வைக்கணும், அவங்களுக்கான உரிமை என்ன.
ம்.
இப்ப நம்ம ஒர்க் பண்றோம்ல, எட்டு மணி நேரம் ஒர்க்குன்றதெல்லாம் இப்ப பேசிடலாம்.
ம்.
ஒரு காலத்துல அதை வாங்கி கொடுக்கறதுக்கு பல அங்க போராளிகள் வந்து போராட்டம் பண்ணி தான் அந்த எட்டு மணி நேரம் ஒர்க்குன்னு வந்து வாங்கி கொடுத்தாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு சோசியல் இஷ்யூஸ் எல்லாம் நிறைய பேசியாச்சு மச்சான்.
ம்.
இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு சீன் கூட அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசினாரு. எனக்கு தெரிஞ்ச இந்த படம் எப்படி இருக்குன்னா, ஒரு எக்ஸ்ட்ரீம் பொலிட்டிக்கல் வெற்றிமாறனோட ஒரு எக்ஸ்ட்ரீம் பொலிட்டிக்கலா இருந்துச்சு.
ம்.
இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பாத்தீங்கன்னா படம் முழுக்க பாத்தீங்கன்னா பயங்கர ஸ்லோவா. என்ன என்ன எப்படா இப்போ ஒரு மூன்றரை ம- மூணு மணி நேரம் படம் வந்து நமக்கு ஒரு டியூரேஷன் கொடுத்துட்டாங்க.
ம்.
அதுதான் லாஸ்ட் டே படம் ரிலீஸ் ஆகுது முன்னால தான் ஒரு எட்டு நிமிஷம் சீன் வந்து கட் பண்ணாங்களாம், படம் லென்த் வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு மூணு மணி நேரம் படத்துல மூணு மணி நேரம் கதை இருந்துச்சுன்னா அதுக்கு மேல இருந்துச்சு.
ம்.
இப்போ விஷுவலா நமக்கு ஒரு வாய்ஸ் ஓவர் வரும் முன்னாடி.
ம்.
இப்போ ஒரு மஞ்சு வாரியர் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பேக்ரவுண்ட், அவங்களுக்கு வந்து ஒரு யாரை பத்தி ஒரு வாய்ஸ் ஓவர் இருக்கும் பின்னாடி.
ம்.
இந்த மாதிரி கதையெல்லாம் நம்ம இமேஜினேஷன் பண்ணும்போது இது ஏதோ ஒரு படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது நம்ம ஏகப்பட்ட ஸ்டோரி கேட்ட மாதிரி, ஏகப்பட்ட விஷுவலா பார்த்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு.
ம்.
அதனால படம் வந்து லென்த்தா இருந்துச்சு. இந்த படம் ஏன் விறுவிறுப்பா போகல அப்படின்னா மச்சான், படம் முழுக்க பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு காமனான ஒரு வில்லன் வச்சு ஹீரோ, வில்லன் அந்த கிளாஷ் அந்த மாதிரி இல்லாம, சோசியல் ஒரு சமூகத்துல என்ன நடக்குதோ அதுதான் வில்லன்.
ம். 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 ம்.
என்ன என்னெல்லாம் பாதிப்போ, என்னெல்லாம் இங்க ஒரு விஷயம் நடக்குதோ, அத வந்து வில்லனா மையப்படுத்தி கதை போனதுனால கொஞ்சம் ஸ்லோவா கொஞ்சம் லேக் ஆகுற மாரி இருந்துச்சு. நாம என்னதான் இப்போ இப்போ இருக்கிற கால இல்ல, இல்ல நான் சொல்றேன் பாரு.
இல்ல. ம்.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம என்னதான் படம் நல்லா இல்ல, லேகா இருக்கு அப்படின்னு ஈஸியா சொல்லிடலாம்.
ம்.
ஆனா பின்னாடி வருத்தப்படுவாங்க மச்சான்.
ம்.
இந்த படத்த வந்து பின்னாடி வருத்தப்படுவாங்க வருத்தப்படுவாங்க. ஏன்னா, இது காலத்துக்கும் அழியாத ஒரு ஒரு பயங்கரமான படமா இருக்கும்னு நினைக்கிறேன் வெற்றிமாறன் கரியர்ல.
இப்ப வந்து முதல்ல இப்படி கேட்டுடலாம். முதல்ல வந்து இந்த படத்துல நடிச்சிருக்கிற கேஸ்டிங் அவங்க எல்லாம் எப்படி நடிச்சிருக்காங்க, யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை பத்தி பாத்திரலாம். மஞ்சு வாரியர்.
நம்ம படத்துல இருக்கிற கேஸ்டிங் பத்தி எடுத்தோம்னா, வெற்றிமாறன் வெற்றிமாறன் வந்து அந்த கேஸ்டிங் வந்து எந்த அளவுக்கு வேலை வாங்குவாருன்னு நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். உள்ள ஒன்ஸ் வெற்றிமாறன் ஃபிலிம் உள்ள போயிட்டாலே வெளிய வரும்போது ஒரு பயங்கர ஆக்டரா வருவாரு.
ம்.
சூரிய ரேஞ்ச் எல்லாம் எங்க இருந்துச்சுன்னு தெரியும்.
ம்.
ஆ இப்ப அவரோட ரேஞ்ச் எங்கன்னு தெரியும். ஆ அந்த மாதிரி ஒரு கேஸ்டிங் வந்து பார்த்தா மஞ்சு வாரியரோட கேஸ்டிங் மச்சான்.
ஆமா. ஆமா.
அது மஞ்சு வாரியர் வந்து எனக்கு தெரிஞ்சு எதுக்கு அந்த ரோல்ன்ற மாதிரி தான் படம் முழுக்க இருந்துச்சு.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி படமே ஒரு லென்த்தா நிறைய நிறைய விஷயம் பேசுற மாதிரி இருந்து, இப்ப மஞ்சு வாரியர் உள்ள இன்க்ளூட் பண்ணி மஞ்சு வாரியருக்கு மஞ்சு வாரியர் ஒரு கதை வந்து ரொட்டேட் ஆகுற மாதிரி இருந்துச்சு.
ம்.
இப்ப அவங்க அழகா ஒரு ஒரு சீன்ல யாரை பத்தி ஒரு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க மச்சான்.
ம்.
அதை கூட கொஞ்சம் அந்த கிளைமேக்ஸ் சீனு, அதுக்கப்புறம் அந்த ஒரு இன்டர்வல்ல ரெண்டு பேரும் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ற மாதிரி ஒரு சீன் எல்லாம் பாத்தீங்கன்னா மஞ்சு வாரியர் எக்ஸலண்ட் ஆக்டிங், அது சொல்லவே வேணாம்.
ம். ம்.
அடுத்து வந்து விஜய் சேதுபதியோட ஆக்டிங் மச்சான்.
ம்.
அவர் ஆக்டிங் இந்த படத்துல அவருக்கான ஸ்கோப் ஹெவியான ஸ்கோப்.
ம். ஆமா, இத சொல்லிதான் தெரணும்னுலாம் இல்ல.
ஒரு
ஆல்ரெடி நிறைய படத்துல பார்த்தாச்சு நாம.
இந்த வருஷமே மகாராஜா படம் இந்த அளவுக்கு அவரோட ஆக்டிங் வந்து புரியுதா உனக்கு? அந்த மாதிரி இருக்கும்போது இப்ப ரீசெண்ட் இந்த இந்த படத்துல ஒரு ஒரு யங்கான ஒரு கேரக்டரா வரணும், ஒரு மிடில் ஏஜ் கேரக்டரா வரணும், ஏஜ் கேரக்டரா வரணும்.
ம், ம். ம்.
இந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷனுக்கு அடாப்டா ஆக்டிங் பண்ண அடாப்டா ஆக்டிங் பண்ணியிருக்காரு மச்சான்.
ம். ம்.
அந்த அளவுக்கு அந்த பாடி வந்து ஆக்டிங்ல இந்த உடம்பு ஏத்தி இறக்குனாதான் ஒரு ஏஜ் தோற்றம்லாம் இல்ல.
ம்.
இவர் ஆக்டிங்லயே வந்து அந்த ஒரு கேரக்டருக்கான
நீ யார சொல்றேன்னு எனக்கு புரியுது.
சரி அது விட்டுரு நீ, அதுக்கடுத்து வா நீ. இப்போ இன்னொன்னு இருக்கு.
ம்.
இந்த கோவத்துல விஜய் சேதுபதி வந்து எக்ஸ்ட்ரீமா கோவப்படுற மாதிரி ஒரு சீன் இருக்கும். ஒரு ஒரு சோழக்குள்ள ஒரு ஃபைட்ல. அந்த மாதிரி விஜய் சேதுபதி பயங்கர எக்ஸ்ட்ரீம் லெவல்ல கோவப்பட்டிருப்பாரு.
ம்.
அதே மாதிரி ஒரு சீன்ல ஒரு மனசு உடைஞ்சு வெளியே வந்து அழுற மாதிரி ஒரு சீனு.
ம். ம். தெரியும்.
அதுல அதுல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வெறித்தனமா இருக்கும்.
அல்ட்ரா சீன் ஒண்ணு இருக்கும். ம்.
இன்னொரு சீன் மெயினா இருக்கு எனக்கு.
ம்.
இவரு நம்ம ஜிவி கௌதம் வாசுதேவன் கூட ஒரு ஒரு இன்ட்ராக்ஷன் ஒரு சீன் இருக்கும். அந்த சீன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நக்கல் பண்ணுவாரு.
ம்.
விஜய் சேதுபதிக்கு உரித்தான ஒரு நக்கல் இருக்குல்ல, அந்த மொழியில வந்து என்னன்னா ஒரு ஒரு ஆபீசர் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிறவங்க இல்லாம ஒரு நக்கல் ஒண்ணு பண்ணுவாரு.
ம், ம். தெரியும்.
அது ஒரு வெறித்தனமான ஆக்டிங் மச்சான்.
ஆ.
அந்த மாதிரி ஒரு ஆக்டிங் வந்து உள்ள வாங்கி இப்போ ஒரு வெற்றிமாறன் வந்து ஒரு ஸ்டோரி இவ்வளவுதான் ஒரு நரேட் பண்ணி அவருக்கு ஒரு மைண்ட் இருக்குல்ல, அது ஒரு படி எக்ஸ்ட்ரா ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டாரா விஜய் சேதுபதி இந்த படத்துல.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு பயங்கரமான ஆக்டிங்.
ம்.
அவர் ஆக்டிங் பத்தி பேசக்கூடாது நம்ம எனக்கு தெரிஞ்சு. அவரோட கெரியர்ல இது ஒரு பெஸ்ட் படமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அடுத்தது ஆக்டிங் வந்து பார்த்தீங்கன்னா, கென் கென்னோட ஆக்டிங் நான் ஆல்ரெடி பேசியாச்சு.
ஓகே.
கென்னு வந்து அந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்தா இந்த ஏன் எலிவேட் ஆகுதுன்னு.
ம். பேசியாச்சு தான்.
அடுத்து கிஷோர் ஆக்டிங்.
ம்.
அவர் ஒரு ஐடியலா இருந்தாரு. பட் அவர் சாவு வந்து நமக்கு பெருசா ஒரு அட்டாச் ஆகல.
ம்.
அந்த ஒரு அட்டாச் இல்லாம அது எங்கேயோ கொஞ்சம் முடிஞ்சு போன மாரி ஒரு ஃபீலா இருந்துச்சு எனக்கு.
ஆமா.
நம்ம அடுத்து வந்து பேசணுமா ஆ ஒரு அந்த
ம். டைரக்டர பத்தி சொல்லு. டைரக்டர பத்தி சொல்லு.
இதெல்லாம் ஒரு கேள்வி இல்ல தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமா ஒரு பிரைடுன்னு சொல்லலாம் வெற்றிமாறன். ஆ அவர் என்ன படம் எடுத்தாலும் எந்த ஆங்கிள் ஆனா
ம். ஆனா முன்ன இருந்த படம் மாரி, முன்ன இருந்த படங்களுக்கும், இந்த படத்துக்கும் ஏதாவது ஒரு டிஃபரன்ஸ் இருக்கா?
எனக்கு அவர் எப்படியெல்லாம் ஒரு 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 தலைவர் வந்து அவர் ஐடியலா வைக்கணும்னு நினைக்கிறாரோ, இப்ப வெற்றிமாறன் வந்து எனக்கு ஒரு இவரு தான் தலைவர்னா இவர ஐடியலா தான் பாக்குறேன்ற மாதிரி ஒரு கேரக்டர இவரா இமேஜினேஷன் பண்ணி ஒரு கேரக்டர் பயங்கரமா செதுக்கிறாரு.
ம்.
இதுதான் பண்ணியாரு மச்சான். எல்லா விதமா எல்லா விதமான பொலிட்டிக்கலும் பேசுற மாதிரி இருந்துச்சு.
ம்.
ஒரு வெறும் வந்து அ விவசாய முதலாளித்துவத்தை மட்டுமே பேசாம ஒரு தொழிலாளித்துவம், ஒரு ஒரு சமூகம் சார்ந்த அந்த மாதிரி கம்யூனிஸ்ட அடிச்சு தொங்க போட்டாரு மச்சான்.
ம்.
சோசியல் ஒரு எல்லா கம்யூனிஸ்ட்னா என்னன்னு தெளிவா புரிய வச்சாரு. அந்த புரிய வைக்கிறதுல என்ன பண்ணிட்டாருன்னா, பேக்ரவுண்ட்ல நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு புக் எடுத்து படிச்சு போதும்டா அப்படின்ற மாதிரி ஒரு திகட்டுற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு ஒரு சில சீன்ல. மத்தபடி படமா பார்த்தா எக்ஸ்ட்ரீம் பொலிட்டிக்கல் பேசுற படமா இருக்குது வெற்றிமாறன் கரியர்ல.
ம். ஆக்சுவலா ஆக்சுவலா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சில பேர் வந்து படத்த பார்த்துட்டாங்க. மொத ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு வந்தாங்க. அப்ப வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மிக்ஸ்டு ரிவ்யூ மாரி தான் சொன்னாங்க. இல்ல நல்லா இருக்கு. ஒரு சில பேர் நல்லா இருக்குன்னாங்க. ஒரு சில பேர் வந்து நல்லா இல்ல. படம் வந்து ரொம்ப லென்த்தா இருக்குது. அப்படின்னு பார்த்தா புஷ்பாலாம் மூணு மணி நேரம் இருபது நிமிஷம். நம்ம கதையே இல்லாம அந்த கதையெல்லாம் பாராட்ட வேண்டியதா இருக்கு. ஆனா ஒரு சோசியல் மெசேஜ் சொல்ற இந்த படத்துக்கு வந்து கொஞ்சம் லென்த் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
இல்ல அது ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்குல்ல. இப்ப புஷ்பா படம்லாம் எடுத்தா ஒரு கிளுகிளுப்பா ஒரு ரெண்டு மூணு சாங், ரெண்டு மூணு குத்து சாங் இருக்கும்.
Mass element.
middle Middle fight song இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆடியன்ஸ் பூஸ்ட் பண்ணாம கதை கதை தான் கான்செப்ட்.
ம்.
அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு மூணு மணி நேரம் பிலிம் வந்து வெற்றிமாறன் வந்து இப்ப வேணா நான் தான் சொல்றேன், ஈஸியா சொல்லிடலாம் படம் நல்லா இல்ல, இல்ல லேக் அடிக்குதுன்னு சொல்லி.
ம்.
ஆனா பின்னாடி வந்து ஃபியூச்சர்ல பயங்கரமா வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு நின்னு பேசுற படமா இது இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். நம்ம இந்த புதுப்பேட்டை ஆயிரத்தில் ஒருவன்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டு திருப்பியும் வந்து இப்ப கொண்டாடிட்டு இருக்கிற மாரியா?
அந்த மாதிரி நான் எனக்கு தெரிஞ்சு இது இது போற பாதை பார்த்தா அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப வேணா ஈஸியா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி போற ஒரு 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 செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க. ஆனா அவங்களே பின்னாடி வந்து வருத்தப்படுற மாதிரியான படமா தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா எல்லாத்த பத்தியும் ஸ்ட்ராங் இந்த வசனம் டைலாக் இருக்கு, கிளைமேக்ஸ் எல்லாம் ஒரு ஃபைட் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் போயிட்டு இருக்கு, விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு.
ம்.
அந்த இடத்துல விஜய் சேதுபதி வசனம் எல்லாம் அப்படியே நின்னுருச்சு, மனசுல நின்னுருச்சு மச்சான்.
ம். ம்.
அந்த ஃபைட்டு என்ன ஒரு பரபரப்பு இல்லாம அவர் பேசுற டைலாக் அப்படியே மனசுல பதிகிற மாதிரி இருந்துச்சு. எவ் எவ்வியான படம் முழுக்க வசனம் வசனம் வசனம்னு சொல்லி அந்த டைலாக் வசனத்துல வந்து வெறித்தனமா ஒர்க் பண்ணிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
ம்.
சரி, சரி. ஓவராலா படம் நம்ம பார்க்கலாமா வேணாமா அப்படின்றத பத்தியும் ஒரு வார்த்தை சொல்லிடு.
எனக்கு இந்த படம் வந்து கண்டிப்பா எல்லாரும் பார்க்கணும்னு தோணுது. ஏன்னா நம்ம வெற்றிமாறன் டைரக்டர் நமக்கு தெரியும்.
ம்.
நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷன் போவோம். பட் அந்த எக்ஸ்பெக்டேஷனை தாண்டி வேற ஒரு விஷயத்த வேற ஒரு உலகத்துல கூட்டு போற படமா தான் இது இருக்கும். மொத்தமா கம்யூனிசம், பொலிட்டிக்கல் அந்த மாதிரி ரிலேட்டடா பேசுற விஷயமா வந்து இது இருக்கும்னு சொல்லி என்னோட கருத்து.
ம்.
ஸோ இந்த மாஸ் எலிமெண்ட், இந்த மாதிரி ஃபைட்டு, சீக்வன்ஸு, டான்ஸ் இதெல்லாம் எதிர்பார்க்காம இந்த மாதிரி ஒரு மெசேஜ் உள்ள படமா பார்க்கணும்னு நினைக்கிற ஆடியன்ஸுக்கு இது பயங்கர ட்ரீட்டா இருக்கும்.
ம். ம்.
ஒர்த் டு வாட்ச் மச்சான்.
ம். என்னை பொறுத்த வரைக்கும் நானும் இந்த படத்தை பார்த்துட்டேன். ஆனா பார்த்த வரைக்கும் என்னன்னா, ஒரு என்னோட நான் ஒரு காமன் ஆடியன்ஸா சொல்றேன். எனக்கு ஒரு ஃபிலிம் இதா அப்படின்னா ஓகே அப்படின்ற அளவுக்கு தான் எனக்கு இருந்துச்சு. சரி பரவாயில்ல, எல்லாருமே வந்து ஒன் டைம் பார்க்கலாம், ரொம்ப மொக்கெல்லாம் கிடையாது அப்படின்ற அளவுக்கு தான் இருந்துச்சு. படம் வந்து ஒன் டைம் வாட்ச் பண்ணலாம். சரி வியூவர்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல வந்து நம்ம பார்க்கலாம். மறக்காம லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.